நாடு முழுவதும் கட்டணமின்றி ஆதார் அட்டையை புதுப்பிக்க செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆதாரை புதுப்பிக்க வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி புத்தகம் ஏதேனும் ஒன்றோடு இ சேவை மையத்தை அணுகலாம் என ஆதார் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த எட்டு மீனவர்களை கைது செய்தது இலங்கை கடற்படை. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த எட்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டில் தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆஜராகிறார். திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கு விசாரணைக்காக இன்று எடப்பாடி ஆஜராகிறார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது வேன் மோதியதில் பதினைந்து பேர் காயமடைந்தனர். பதினேழு பேர் துக்க நிகழ்ச்சிக்காக வேனில் சென்னை சென்று கொண்டிருந்த பொழுது அழுக்குப்பாலம் என்ற இடத்தில் விபத்து நேரிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் ஆலோசனை மேற்கொண்டார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர முழு ஆதரவு என இந்தியா சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத்திற்கு வழங்கிய பத்மஸ்ரீ விருதை திரும்ப பெற வலியுறுத்தி மத்திய பிரதேசத்தில் சீக்கியர்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். யூடியூப் மூலம் பிரபலமான நடிகர் பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் கேரளாவைச் சேர்ந்த முகமது அன்சாப் என்பவரிடம் பத்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் திட்டத்துக்கான நிதியை நிறுத்தி வைத்துள்ளது ஒன்றிய அரசு.